பார்க்கறதுக்கு கண்ணு ஜம்முன்னு இருக்கு. என்ன ஜெர்சி கிராஸுங்களா?
ஜெர்சி தாங்க இது.
ஜெர்சி தான். எத்தனை மாசமான கண்ணுண்ணா அது?
இன்னும் ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் கண்ணு. என்ன ரேட் வருதுங்க?
18 ரூபா இருக்கும்.
18. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
16 ரூபான்னு கொடுப்போம்.
16 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ,
கண்ணு நல்லா நெட்டு போக்கா இருக்கு.
நீட்டு போக மடிக்கால் நல்லா இருக்கும்.
மடிக்காலும் நல்லா இருக்கு. பால் ஊக்கமெல்லாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கு.
மடிக்கால் ஓப்பன் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாங்களா?
வாங்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
20 உருப்படி வச்சிருக்கோம்.
20 உருப்படி இருக்கு. உங்க நம்பருக்கு தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாமா?
சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்க. உங்க பேரு?
வந்துடும். சுப்பிரமணி.
சுப்பிரமணி. ஓகே, அண்ணன்கிட்ட வந்து ஒரு 20 உருப்படி கைவசம் இருக்குன்னு இருக்கிறாரு. வார வாரம் சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்னு இருக்காரு. இந்த மாதிரி கன்று வேணா நேரா சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜெர்சி கிராஸ் கன்று வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே கடாரி கன்று. ஒவ்வொன்று என்ன விலை வருது என்ன ஏதுன்னு அண்ணன்கிட்ட கேட்கலாம். அண்ணா அப்படியே மைக்
அண்ணா, இந்த ஜெர்சி எவ்வளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 ரூபா அண்ணா.
24.
இல்லை, 13 ரூபா அண்ணா.
அந்த செவலை வந்து 13ங்களா?
13 அண்ணா.
இது 24.
இல்லை இல்லை, இது 11.5ங்க.
11.5 மொத்தமாக சேர்த்து 24.
ஆ, 24.5ங்கண்ணா.
என்ன எத்தனை மாதம் கண்ணுண்ணா ஒவ்வொன்றும்?
அண்ணா, ஒவ்வொன்று 6 மாதம் 5 மாதம் இருக்குங்கண்ணா.
5 மாதம் இருக்கு. நீங்கள் எப்படி பண்ண வச்சிருக்கீங்களா?
இல்லைண்ணா, வளர்ப்புக்குங்கண்ணா.
வளர்ப்பு கொண்டு வரீங்க.
ஆமாங்கண்ணா.
விலை எப்படிண்ணா? வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு பரவாயில்லையா?
ஆ, இது பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. வாரம் வாரம் வந்துருவீங்களா?
இல்லைண்ணா, இந்த வாரம் தான் வந்திருக்குறேங்க.
இந்த வாரம் தான் வந்துருவீங்க. இங்கிருந்து வரீங்களா?
ஆமாங்க. அண்ணா, திருப்பூர் அண்ணா.
திருப்பூர்ல எங்கீங்க?
திருப்பூரில் பாப்பநாயக்கி மலைங்க.
பாப்பநாயக்கன்பாளையம்.
ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி கெடாரி கன்றுகள் வேணா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் கொஞ்சம் விலை கம்மியாகவே வாங்கலாம் நண்பர்களே.
நம்மளது எந்த சேனல் அண்ணா?